பாவையை விட்டு வந்து பாலையின் சூட்டில் நொந்து தேவையை கருத்திற்கொண்டு தேடினோம் செல்வம் இன்று. யாவையும் மறக்கும் நெஞ்சம் யாழிசை மழலை கொஞ்சும் பூவையும் மிஞ்சும் பிள்ளை பிரிவினை தாங்கவில்லை. பாவையை விட்டு வந்து பாலையின் சூட்டில் நொந்து தேவையை கருத்திற்கொண்டு தேடினோம் செல்வம் இன்று. விடையினை கொடுத்த நேரம் விலகியே நிற்கும் தூரம் தடைகளாய் போன தூக்கம் தவிப்பினில் நெஞ்சில் ஏக்கம். மடையென திறக்கும் கண்ணீர் மனத்தினில் கொதிக்கும் செந்நீர் உடைத்திடும் இளமை கட்டும் உடையினில் வேடம் மட்டும். பாவையை விட்டு வந்து பாலையின் சூட்டில் நொந்து தேவையை கருத்திற்கொண்டு தேடினோம் செல்வம் இன்று. வாயினை கட்டி பூட்டி வயிற்றினை பசியால் வாட்டி காயமும் தாங்கிக் கொண்டு கயிற்றினில் தொங்கிக் கொண்டு தாயக தேவை ஆசை தீர்ப்பது எங்கள் காசே. மாயமாம் இந்த மோகம் மடியுமோ இந்த வேகம். பாவையை விட்டு வந்து பாலையின் சூட்டில் நொந்து தேவையை கருத்திற்கொண்டு தேடினோம் செல்வம் இன்று. வாடிய பயிராய் வாழ்க்கை வளமுல காசின் சேர்க்கை தேடிய செல்வம் தீரும் தேவையோ நாளும் ஊரும். ஓடியே களைத்து மீண்டும் ஓடவே நம்மை தூண்டும் ஓடிடும் விலையின் ஏற்றம் ஓட்டுமே ஊரை விட்டும். பாவையை விட்டு வந்து பாலையின் சூட்டில் நொந்து தேவையை கருத்திற்கொண்டு தேடினோம் செல்வம் இன்று. ஒட்டகம் போலே நாங்கள் ஓய்விலா சுமைகள் தாங்க ஒட்டகமேயும் நாட்டில் உழைப்பதை சொன்னேன் பாட்டில். பெட்டகம் நிறையவில்லை பெரிதினும் பெரிதாய் இங்கே கட்டிடம் கட்டும் வேலை கரணமும் விட்டால் மேலே. பாவையை விட்டு வந்து பாலையின் சூட்டில் நொந்து தேவையை கருத்திற்கொண்டு தேடினோம் செல்வம் இன்று.